அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வாழ்க்கையில் வெற்றி வரணும், success இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன துவா ஓதணும்? அல்லாஹும்ம ஜஅல்னா முஃப்லிஹீன், அல்லாஹும்ம ஜஅல்னா முஃப்லிஹீன். இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ் எங்களை வெற்றிகரமான மக்களாக ஆக்குவாயாக, யா அல்லாஹ் எங்களை வெற்றிகரமான மக்களாக ஆக்குவாயாக. O Allah, make us among the successful people. இன்னொரு துவாவும் நம்ம ஓதலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹும்ம ஜஅல் ஹைர உமுரி ஆஹிருஹு வ ஹைர அமலி ஹவாத்திமஹு வஜ அல் ஹைர ஐயாமி யௌம அல்காக். அல்லாஹும்ம ஜஅல் ஹைர உமுரி ஆஹிருஹு வ ஹைர அமலி ஹவாத்திமஹு வஜ அல் ஹைர ஐயாமி யௌம அல்காக். இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ் என் வாழ்வின் சிறந்த பகுதியை ஆக்குவாயாக, கடைசி பகுதி என்னுடைய சிறந்த செயல், எனது கடைசி செயல் மற்றும் என்னுடைய சிறந்த நாள், இதெல்லாம் நான் உன்னை சந்திக்கும் நாளாக இருக்கும் அப்படின்ற அர்த்தம். O Allah, make the best part of my life the last part, the best deed, my last deed and the best day is the day I meet you. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.